ஓகே, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த டாபிக் வந்து இலத்திரன் நிலையமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுருக்கோம். அதாவது இலத்திரன் நிலையமைப்புன்னு சொன்னால், இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் சடப்பொருட்கள் ஆக்க அலகு வந்து அணு. அணுவை வந்து பிரித்து பார்த்தோன்னு சொன்னால் அதில் வந்து புரோத்தன், நியூட்ரன், எலக்ட்ரான் இந்த மூணு உப அணு துணிக்கைகளும் இருக்குது. இந்த மூணு அபு அணு துணிக்கைகளில் வந்து புரோத்தனும் நியூட்ரனும் வந்து நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் அணுவின் கருவில் இருக்குது. இலத்திரன்கள் வந்து கருவிலிருந்து வெளியில் இருக்க சக்தி மட்டங்களில் காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இலத்திரன் நிலையமைப்பு. இலத்திரன் நிலையமைப்புனா முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு அணுவிலிருந்து அணுவின் கருவிலிருந்து அது அதோட வெளிநோக்கி அமைஞ்சிருக்க சக்தி மட்டங்களில் அந்த அணுவின் இலத்திரன்கள் எவ்வாறு நிரம்பியிருக்கு அப்படின்றத தான் நம்ம சொல்ல போகிறோம் இலத்திரன் நிலையமைப்பு அப்படின்னு சொல்லி. அதாவது அணுவின் கருவிலிருந்து வெளிநோக்கி அமைந்துள்ள சக்தி மட்டங்களில் இலத்திரன்கள் நிரம்பியுள்ள முறையை காட்டுவது இலத்திரன் நிலையமைப்பு. அந்த வரைவிலக்கணம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இலத்திரன் நிலையமைப்புன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி. அண்ட் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், மொத்தம் ஒரு ஒரு அணுவை எடுத்துட்டோம்னு சொன்னால் அதோட சக்தி மட்டங்கள் எப்படி இருக்கும். அந்த சக்தி மட்டங்களில் சக்தி வந்து வெளிநோக்கி போகும்போது அதிகரிச்சுட்டு போகுது, அது க கருவிலிருந்து வெளிநோக்கி போகும்போது அதிகரிச்சுட்டு போகும். சக்தி மட்டங்களுக்கு இடையிலான சக்தி வித்தியாசம் வந்து குறைஞ்சிட்டு போகும் அப்படின்றது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயம். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் சக்தி மட்டங்களை வந்து நம்ம கே எல் எம் என் அப்படின்னு பெயரிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு சொல்லி பெயரிடலாம். கேல வந்து அதாவது முதலாவது சக்தி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆகக்கூடிய இலத்திரன்கள் எண்ணிக்கை வந்து ரெண்டு, எல்லில் இருக்கக்கூடியது வந்து எட்டு, எம்மில் இருக்கக்கூடியது வந்து பதினெட்டுன்னு பார்த்தோம், எண்ணில் இருக்கக்கூடியது வந்து முப்பத்தி ரெண்டுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், உதாரணத்துக்கு சோடியம் எடுத்துக்குவோம். சோடியம்ட அணுவெண் அப்படின்னு சொன்னால் சோடியம் அப்படின்ற மூலகத்தோட அணுவெண் வந்து பதினொன்று. இப்போ பதினொன்றுன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஒரு அணு வந்து எப்பயுமே நடுநிலையானது. அப்போ அதோட ஏற்றம் வந்து எப்பயுமே ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்த்து ஜீரோவுக்கு சமனாக இருக்கும். இப்போ அணுவெண்ணா நமக்கு என்னன்னு தெரியும், ஒரு மூலகத்தின் அதாவது ஒரு மூலகத்தின் அணுவில் இருக்க புரோத்தன்களின் எண்ணிக்கையை தான் நம்ம சொல்லுவோம் அணுவெண் அப்படின்னு சொல்லி. அப்போ இங்கே சோடியத்தை விட்ட அணுவெண் வந்து பதினொன்று அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க சாரி புரோத்தன்கள் எண்ணிக்கை வந்து பதினொன்று. அந்த புரோத்தன்கள் எண்ணிக்கை பதினொன்று அப்படின்னு சொன்னால் இலத்திரன்கள் எண்ணிக்கையும் எவ்வளோவா இருக்கணும், பதினொன்னா தான் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து இப்போ சோடியத்தோட அணுவெண் தெரியும், அதோட இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கை பதினொன்றுன்னு தெரியும். இப்போ இந்த சோடியத்தில் இந்த பதினோரு இலத்திரன்கள் வந்து எப்படி அந்த சக்தி மட்டங்களை நிரம்பியிருக்கா போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம இலத்திரன் நிலையமைப்புன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம சோடியத்தின் இலத்திரன்கள் எப்படி நிரம்பியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நமக்கு தெரியும் முதலாவது சக்தி மட்டம் இருக்குது தானே. முதலாவது சக்தி மட்டத்தில் வந்து ரெண்டு இலத்திரன்கள் இருக்கலாம். அப்போ சோடியத்தோட சோடியத்தோட கரு இது அப்படின்னு சொன்னால் கருவை சுற்றி முதலாவது சக்தி மட்டத்தில் வந்து இருக்க போகிற இலத்திரன்கள் வந்து ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டாவது இலத்திரன் சக்தி மட்டம், சாரி ரெண்டாவது சக்தி மட்டம், ரெண்டாவது சக்தி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆகக்கூடிய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம் எட்டு. அப்போ இப்போ நமக்கு தெரியும் பதினொன்று, பதினொன்றில் ஆல்ரெடி ரெண்டை கொடுத்துட்டோம். அப்போ மிச்சம் இருக்க போகிறது வந்து ஒன்பது. ஆனால் ரெண்டாவது சக்தி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆகக்கூடிய எண்ணிக்கை வந்து எட்டு. அப்போ பத்து போயிட்டாரு. அப்போ மிச்சம் இருக்க போகிறது வந்து ஒன்று. அப்போ அவர் வந்து எந்த சக்தி மட்டத்தில் இருப்பாருன்னு சொன்னால் மூணாவது சக்தி மட்டத்தில் தான் என்ன செய்ய போகிறாரு, இருக்க போகிறாரு. அப்போ அவரோட மூணாவது சக்தி மட்டத்தில் இருக்க போகிற இலத்திரன்கள்ட்ட எண்ணிக்கை வந்து ஒன்றா இருக்க போகுது. அப்போ அவரோட கேல வந்து இருக்க போகிறது வந்து ரெண்டு, எல்லில் வந்து இருக்க போகிறது வந்து எட்டு, எம்மில் வந்து இருக்க போகிறது வந்து ஒன்றா இருக்க போகிறாங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம வேறொரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு வந்து கார்பன் எடுப்போம். கார்பன் அப்படின்றவர் வந்து அவரோட அணுவெண் வந்து ஆறு. அப்போ அணுவெண் ஆறு அப்படின்னு சொன்னால் இப்போ கார்பன் அணுவில் வந்து எத்தனை சக்தி மட்டம் இருக்க போகுது, கே எல் எம் என்னன்னு வச்சுக்கோம். இப்போ நமக்கு தெரியும் முதலாவதுல ரெண்டு இருக்க போகிறாரு. அப்போ ரெண்டு போயிட்டார். அப்போ மிச்சம் இருக்க நாலு வந்து ரெண்டாவதுல இருக்கலாம். அப்போ இங்கெல்லாம் வந்து ஜீரோ. அப்போ அவருடைய இலத்திரன் நிலையமைப்பு என்னன்னு சொன்னால் ரெண்டு நாலு. நம்ம இலத்திரன் நிலையமைப்பு எழுதும் போது ரெண்டு நா கமா நாலுன்னு எழுதிட்டு போவோம். அப்போ சோடியத்துக்கு நம்ம எழுதுறோம்னு சொன்னால் எப்படி எழுதுவோம், ரெண்டு எட்டு கமா ஒன்றுன்னு எழுத போகிறோம். அதாவது இந்த ஓர்டரில் தான் வந்து இலத்திரன் வந்து சக்தி மட்டத்தில் நிரம்பி இருக்கதா அர்த்தம். இன்னொரு உதாரணம் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து நம்மளோட சிலபஸில் இருக்கிறது வந்து முதல் இரு ஆவர்த்தன அட்டவணையில் இருக்க முதல் இருபது மூலகங்கள் பற்றி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த முதல் இருபது மூலகங்கள் இலத்திரன் நிலையமைப்பு வந்து நமக்கு சரியாக எழுத தெரிஞ்சிருக்கணும். இலத்திரன் நிலையமைப்பு வந்து கட்டாயம் தேவைப்படும். எங்கன்னு சொன்னால் ரசாயன தாக்கங்கள் பற்றி படிக்கும்போது, அயனாக்கங்கள் பற்றி படிக்கும்போது வந்து இலத்திரன் நிலையமைப்பு வந்து கட்டாயம் நமக்கு வந்து தேவைப்படும். அப்போ முதல் இருபது மூலகங்கள்ட்ட அணுவெண் தெரிஞ்சிருக்கணும். அந்த அணுவெண்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட இலத்திரன் நிலையமைப்பையும் எழுத தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரெண்டு பார்த்தோம், யார் யார், சோடியமும் கார்பனும் பார்த்தோம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பொட்டாசியம்னு வச்சுக்கோம். பொட்டாசியம் வந்து எத்தனாவது மூலகம்னு சொன்னால் அதோட அணுவெண் வந்து பத்தொம்போது. இப்போ நம்ம கேஎல்எம் என்ன வச்சுக்கோமே. முதலாவதுல இருக்க போகிறது வந்து ரெண்டு, அடுத்ததில் இருக்க போகிறது வந்து எட்டு. இப்போ ரெண்டு எட்டும் பத்து. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இதில் பதினெட்டு வந்து இருக்கலாம் மேக்ஸிமம். அப்போ ரெண்டு எட்டும் பத்து போயிடுச்சுன்னு சொன்னால் மிச்சம் இருக்க ஒன்பது வந்து இங்கே தான் இருக்க போகிறாரு. இதுதான் உண்மையானபடி இலத்திரன் நிலையமைப்பு. நம்ம ஆல்ரெடி பார்த்த சக்தி மட்டங்கள் இருக்கக்கூடிய உச்ச எண்ணிக்கைகளை வச்சு பார்க்கும்போது மூணாவது சக்தி மட்டத்தில் வந்து இவருக்கு இருக்கக்கூடியது வந்து ஒன்பது இருக்கணும். ஆனால் இதில் வந்து என்ன இருக்குன்னு சொன்னால், நம்ம இங்கே அதாவது கிரேட் டென் லெவனில் படிக்கிற சக்தி மட்டங்கள் வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து எம்மில் வந்து பதினெட்டு இருக்குதுன்னு படிப்போம். ஆனால் இந்த எம்மை வந்து இன்னும் என்ன செய்யலாம்னு சொன்னால் பல உபசக்தி மட்டங்களாக பிரிக்கலாம். அந்த உபசக்தி மட்டங்களை பிரிக்கும் போது இதை இந்த இலத்திர நிலை நிரம்புறது வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ அதனால பொட்டாசியம்க்கு வந்து நம்ம இப்படி ஒன்பதுன்னு எழுத மாட்டோம். மூணாவதுக்கு வந்து எட்டுன்னு எழுதிட்டு மிச்சம் இருக்க ஒன்று வந்து நாலாவது சக்தி மட்டத்தில் இருக்கிறதா தான் நினச்சி எழுதுவோம். ஆனால் அது அப்படி இல்லை, மூணாவது சக்தி மட்டம் தான். ஆனால் மூணாவது சக்தி மட்டத்துலையும் வந்து பல உப அலகுகள் வந்து உபசக்தி மட்டங்கள் வந்து இருக்குது. அந்த விஷயம் பற்றி நமக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தேவைப்படாது. நமக்கு தேவை வந்து எப்படி பொட்டாசியத்தோட இலத்திர நிலையமைப்பை எழுதுறது அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம பொட்டாசியத்தோட இலத்திர நிலையமைப்பை எப்படி எழுதுவோம்னு சொன்னால் ரெண்டு எட்டு எட்டு ஒன்றுன்னு எழுதுவோம். அதே மாதிரி நமக்கு இந்த மாதிரியே ஒரு விஷயம் வர்றது வந்து அடுத்தது யாருக்குன்னு சொன்னால் கல்சியம். கல்சியம்ட அணுவெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது. இப்போ அதுக்கும் எப்படி வர போகிறது? கேஎல்எம்என், அதில் முதலாவதுல ரெண்டு, அடுத்ததில் எட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே எட்டு தானே இருக்க போகுது எம்மில். அப்போ மிச்சம் இருக்க ரெண்டு வந்து நாலாவது சக்தி மட்டமாக கருதுவோம். அப்போ எப்படி எழுதுவோம்? ரெண்டு எட்டு எட்டு ரெண்டுன்னு எழுதுவோம். இப்போ இந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்க வேண்டியது வந்து முக்கியமாக வந்து பொட்டாசியத்துக்கும் கல்சியத்துக்கும் வந்து நம்ம மூணாவது சக்தி மட்டத்தில் ஒன்பது பத்துன்னு எழுத மாட்டோம். மூணாவது சக்தி மட்டத்தில் எட்டு தான் இருக்குது, மிச்சது வந்து நாலாவது சக்தி மட்டத்தில் இருக்க மாதிரி எழுதுவோம். ஓகே, இதுதான் பேசிக்கான இலத்திர நிலை நிலையமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.